அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's Kitchen. இந்த vlog வந்து சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்திருந்தேன். அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா காலையிலே கடைக்கு போயிட்டு இன்றைக்கி வந்து குடல் வாங்கி கேட்டிருந்தேன். ஸோ தங்கச்சி இருக்கும்போதே வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், டைமே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் நேரம் அமைஞ்சிது. அதனால் காலையிலே போய் குடல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ குடல் வாங்குறத விட க்ளீன் பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும். அதனால் எப்படியும் ஒரு 1 ஹவருக்கு மேலேயே ஆகும். நான் வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டேன். ஹஸ்பண்டோட மச்சி இருக்காங்க, அதனால் அவங்களே வந்து நான் க்ளீன் பண்ணி தரேன்ட்டாங்க. அதனால் அவங்களே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணிடுவாங்க. கட் பண்ணுறது மட்டும் 2 பேரும் சேர்ந்து கட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் இதை க்ளீன் பண்ணி தந்ததுக்கப்புறமா குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ண வேண்டியது தான்.
எனக்கு அருகம்புல் மீன் வெட்டுறதுக்கு அருகம்புல் வாங்கிட்டு வந்தோம். அவர்கிட்டயும் அருகம்புல் இல்லாமல் தான் இல்லை.
கடையில் வாங்கிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளை வெள்ளைன்னு க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் உள்ளெல்லாம் அந்த அசடு வந்து அப்படியே தான் இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஒரு சின்கோணி இல்லைன்னா குச்சி வச்சு அந்த சிறு குடல் இருக்குல்ல, அதில் அப்படி குத்தி அப்படி பரட்டி எடுத்துட்டு அதில் உள்ள அசடு எடுத்து நல்லா ஒரு க்ளீன் பண்ணணும். எப்படியும் ஒரு 5-6 தள்ளியும் க்ளீன் பண்ணணும். நான் வந்து இங்கே வெந்நி வச்சுட்டேன், வெந்நிலே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா அதில் உள்ள இந்த மொச்ச ஸ்மெல்லு இருக்கும், அது அவ்வளோ சீக்கிரம் போகவும் செய்யாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வெந்நீர் சூடு பண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ண வேண்டியது தான். இது வரைக்கும் ஒரு 4-5 தண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோட ஒரு 7-8வது தண்ணி வந்து வெந்நீரில் ஊற்றி அலசி எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். தண்ணி சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா குடலை வந்து தனியாக வேக வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி அரைக்க வேண்டிய சில பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ரசம் வைக்க போகிறேன். ஹஸ்பண்டுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரசம் இருக்கணும். எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டில் ரசம் ஊற்றி சாப்பிட்டா தான் செமிக்கும். அதனால் ரசம் வைக்க சொல்லிட்டாங்க. அதனால் ரசத்துக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நல்லா 2 தக்காளி பழம், பூண்டு, சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா 1 2 மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சு. இனி அடுத்ததாக குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணணும். நான் வந்து தக்காளி பழம் எப்பவும் அரைச்சி போட்டுருவேன். அதனால் ஒரு 3 தக்காளி பழம் மிக்சியில் அடித்து எடுத்துக்கிடுவேன். இஞ்சி பூண்டு கரம் மசாலா எல்லாமே பார்த்திங்கன்னா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் மொதல் வேலை தக்காளி பழம் அரைக்கிறது, அதையும் பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன்.
கறி குழம்புக்கெலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் நிறைய அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் குடல் கறிக்கு நான் வந்து தேங்காய் நிறைய தான் ஊற்ற போகிறேன். அதனால் ஒரு முழு தேங்காய் உடச்சி எடுத்து அதுலேருந்து பாதி முறி தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா தான் போட்டிருக்க மசாலா அந்த காரம் எல்லாத்துக்கும் கரெக்டாக செட் ஆகும். குழம்பும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்த குடலை வந்து வேக வச்சுக்கிறேன். ஏன்னா பார்க்கறதுக்கு சாஃப்டாக இருக்கும், ஆனால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 விசில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாகும். அதனால் க்ளீன் பண்ணி வச்சுருந்த குடலை வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். குடல் குழம்பு எப்போ வச்சாலும் சரி கத்திரிக்காய் கடலைப்பருப்பு போட்டோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டே நல்லாயிருக்கும், சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது ரெண்டும் இல்லை அப்படின்னா ரொம்ப வெடுவெடுன்னு இருக்கும். அதனால் எப்போ குடல் வாங்கினாலும் இந்த ரெண்டையும் போட்டுருவேன். அதனால் கடலைப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி கல் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். குடல்லையும் அந்த கடலைப்பருப்புலையும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், இருந்தாலும் ஒரு டம்ளர் அளவுக்கு மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கிறேன். எப்படியும் குடல் வேகும்போது கொஞ்சம் தண்ணி வந்து பொங்கி வெளியே தான் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி தீயை கூட்டி குறைச்சி நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். குழம்புக்கு வந்து தேங்காய் எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் ரசத்துக்கு தாளிக்க வேண்டியது எல்லாமே இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி அடுத்ததாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து சேர்க்க வேண்டியதுதான். கத்திரிக்காய் கட் பண்ணி போடுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அதில் போட்டோம் அப்படின்னா தான் கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்கும். இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா கத்திரிக்காய் வந்து சில நேரம் கொஞ்சம் காரம் ஒரு மாதிரி கசப்பாக தெரியும். அந்த மாதிரி டயத்தில் கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த கத்திரிக்காய் மட்டும் குழம்புல சேர்த்துக்கணும். அப்போ வந்து அந்த கசப்பு இருக்காது, கத்திரிக்காய் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் நான் இன்றைக்கி அந்த மாதிரிலாம் பண்ணலை. ஏன்னா நான் எடுத்துருக்கிற கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காய் தான். அதனால் சும்மா நாலாக கட் பண்ணி அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் நல்லா தான் இருக்கும். கசப்புலாம் அந்தளவுக்கு இருக்காது. அதனால் சும்மா நாலாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். ரசம் வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். அதோட வந்து புளியை மட்டும் பிணைஞ்சி ஊற்றிக்கிறேன். இது கூட வேறு என்னெல்லாம் சேர்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா வந்து அடுப்பில் சுட்டு அதையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்மெல்லு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நான் வந்து எப்போமாவது தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். காஞ்ச மிளகா அடுப்பில் சுட்டு அதுக்கப்புறம் ரசம் வைப்பேன். இன்றைக்கி இவங்க வந்து மிளகா வந்து சுட்டு வச்சோம் அப்படின்னா வாசமாக இருக்கும் அப்படின்னதுனால நான் ஒரு 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா அடுப்பில் வச்சு நல்லா வாட்டணும். நல்லா இந்த கருகிற ஸ்டேஜ் வந்தோடனே அடுப்புலேருந்து இறக்கிட்டு அந்த புளி கரைச்சி வச்சிருந்த இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். இங்கே வந்து ரசம் பாதி தாளிச்சாப்பில் நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன்.
என்னெல்லாம் சேர்த்துருந்தேன் அப்படின்னா, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ரசத்துக்கு நம்ம என்னெல்லாம் அரைச்சோமோ அதையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா புளி கரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்துட்டேன். தாளிக்கிறது கொஞ்சமாக சேர்த்துட்டு மிளகுத்தூள், சீரகத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா தனி மல்லித்தூள், தனியா பொடி இருக்குல்ல, அது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு புளி தண்ணி மசாலா கரைச்சி வச்சுருந்தேன் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கணும். அப்போ ரசம் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப சூடாகிடக்கூடாது, அதனால் இளஞ்சூடு வந்ததோட ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து குடல் கறிக்கு வந்து தாளிச்சிட்ருக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு எப்போவுமே அதை தான் பவுட்ரு பண்ணி வச்சுருப்பேன். அதையும் சேர்த்துட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். நான் வந்து குழம்புலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா எல்லாம் போட்டு தான் மசாலா திரித்து வச்சுருக்கேன். அதனால் குழம்புக்குன்னு போடும்போது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். ரொம்பவும் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் ஜாஸ்தி ஆயிரும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருந்த தக்காளி பழம், கத்திரிக்காய், தேவையான அளவுக்கு மசாலா, உப்பு எல்லாம் போட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா வேக விட்டுக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா குடல் வந்து நல்லாவே வெந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 11 விசில் நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். கடலைப்பருப்பு நல்லாவே நைஸாக வெந்துருச்சு. இது லைட்டாக நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சுட்டு கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறமா இதை சேர்த்துக்க வேண்டியதுதான். நான் வந்து இவ்வளோ நாள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். எப்படின்னா குடலை தனியாக வேக வச்சுட்டு தான் குழம்புல வந்து சேர்ப்பேன். ஆனால் இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இனிமேல் அப்படி பண்ணுறதை விட குழம்பு தாளிக்கிறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி குக்கரில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு மசாலாவோடு சேர்த்து குடலையும் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கத்திரிக்காய் தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி தனித்தனியாக வேக வச்சுட்டு சேர்க்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ நான் பண்ண இந்த மெத்தடை விட இனி நெக்ஸ்ட் டைம் நான் வந்து குடல் வைக்கும்போது அப்படி தான் பண்ணணும். மசாலாவோடு சேர்த்து குடலை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சு பார்க்கணும் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேக வச்சிருந்த குடலையும் சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருந்த தேங்காய், நிறைய கொத்தமல்லி இலை எல்லாம் சேர்த்துட்டு காரம் வேணும்னா சேர்த்துக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் 20 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா குடல் கறி குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ வாங்க என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம். சோறு பொங்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து ரசம் ரெடி பண்ணியிருந்தேன் பார்த்திங்கன்னா அது வந்து சூப்பராக இருந்தது. அது ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் பொரியல் எதுவுமே பண்ணலை. குடல் கறி குழம்புக்கு அப்பளம் பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாருக்குமே அப்பளமே பொரித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் குடல் கறி குழம்பு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா இன்னும் கட்டியாயிருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இது பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருந்தது. ஆறிடுச்சுன்னா இன்னமும் நல்லா கெட்டியாயிரும். ஸோ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. கடலைப்பருப்பு, குடல் எல்லாமே சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி இந்த சமையல் வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷால்லா இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching. அஸ்ஸலாமு அலைக்கும்.